நீதியரசர் அவருடைய புத்தக வெளியீட்டு விழா. வெளியிடுபவர் மக்களெல்லாம் நாவார புகழுகின்ற தேவாரம் ஜமீன்தார் வெளியிட்டிருக்கிறார். அதை பெற்றுக்கொண்டவர் அவருடைய சம்பந்தக்காரர். நீதியரசர் என்ற தீர்ப்பு வழங்கியவுடன் ஐயா சொன்ன மாதிரி ஒரு சம்பவம் சொல்லி சொன்னார்ல, பத்திரிகையில போட்டாங்க, நீதிபதியின் தீர்ப்பு என்று போடப்படவில்லை, ஜமீன் தீர்ப்பு என்று எழுதினான் பத்திரிகைக்காரர். ஆக ஒரு ஜமீன்தார் நீதியரசராக இருந்தால் சட்டம் ஒழுங்கு கலாச்சாரம் பண்பாடு நாகரிகம் அத்தனையும் அவருடைய உடலில் ஒட்டி பிறந்தது என்பதை காட்டினான் அந்த பத்திரிகைக்காரர். ஜமீன் தீர்ப்பு தான் என்று எழுதினான். ஆக அந்த அளவுக்கு ஒரு நியாயமான தீர்ப்பை வழங்குகின்ற உள்ளம் கம்பளத்தானுக்கு உண்டு. அவன் கல்வி கற்று நீதியரசராக போனாலும் அந்த நேர்மையை விடாமல் செய்த அந்த நிகழ்வு தான் பத்திரிகையிலே வெளியானது. இங்கே என்னுடன் பல மேடைகளிலே பேசுகின்ற வாய்ப்பினை பெற்றவர்களாகிய நாங்கள் இங்கே தீப்பொறி ராமலிங்கம், அவர் ராமலிங்கம் இல்லை தீப்பொறி, பாஞ்சை கோபால்சாமி, நாங்கெல்லாம் ஒரு செட்டு. மேடையில் பேசணும்னா அவ்வளவு ஆர்வம். எனக்கு கவிஞர் பட்டம் கொடுத்தது சுப்பு. என்னை கடைசியில பேச சொல்லுவார். ஏன்னா என்னுடைய பேச்சையும் அவர் ரசிக்கிறார். கோவில்பட்டி ஆகட்டும் எந்த மாநாடு ஆகட்டும் சுப்பு கலந்துக்கிற கூட்டத்தில் நானும் போயிருப்பேன். சுப்பிரமணியனை பேச சொன்னா கடைசியில் பேசட்டும்பாரு. அந்த அளவுக்கு சுப்புவுடன் என்னுடைய நெருங்கிய பேச்சாற்றலை பழகினேன். சுப்பு அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக உழைத்த ஒரு மாபெரும் தியாகி, யாரும் மறுக்க முடியாது. ஒரு உதாரணம், நான் சங்கத்தை சொல்கிறேன். ராஜகம்பளம் மகாஜன சங்கம், நம்ம ஆண்டிப்பட்டியில ராஜகம்பளத்தார் மாடக்கோயில் சங்கம், கம்பளத்தார் சங்கம் தோன்றியது 1939 ஆகஸ்டாம் தேதி வழுக்கலொட்டியிலே ஒரு மைனர் சிவசுப்பிரமணிய நாயக்கர், மிகப்பெரிய 300-400 ஏக்கருக்கு சொந்தக்காரர், அவரால் உருவாக்கப்பட்டு தியாகி ராமசாமியுடைய முயற்சியால் இந்த சங்கம் மகாஜன சங்கம், ராஜகம்பளம் மகாஜன சங்கம் உருவாச்சு. அதுக்கு பிறகு மேலக்கோட்டையில அழகர்சாமின்னு நினைக்கிறேன், அவரு எர்ரகொல்ல மகாஜன சங்கம்னு வச்சார். அதுக்கு பிறகு நம்ம ஆளுங்க சேர்ந்து விருதுநகர் பக்கத்துல மேலகுடி மன்னார் கோட்டை வையப்ப நாயக்கருடைய தலைமையில் ராஜகம்பளம் மகாஜன சங்கம் உருவானது. அந்த உருவாக்கிய அந்த வையப்ப நாயக்கர் மிகப்பெரிய ஜமீன்தாரை போல வாழ்ந்த கோடீஸ்வரர்.
முத்துராமலிங்க தேவருடைய நண்பர், 1வதுலேருந்து 6வது வரை 8வது வரை கமுதியில் ஒன்றா படித்தவங்க. அவர் இந்த சங்கத்தை உருவாக்கி பல நல்ல திட்டங்களை நம்முடைய சமுதாயத்திற்காக, இந்த சமுதாயத்தை பிற்படுத்தப்பட்ட வகுப்புல சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் முயற்சி செய்து அந்த சங்கத்தை உருவாக்கி பல நன்மைகளை செய்ய ஏற்பாடு செய்தார். அப்புறம் அதோட நிக்கல, பேரையூர் ஜமீன்தார் முத்துக்குமாரசாமி நாயக்கரை பிடிச்சி, ஜமீன்தாரை பிடிச்சி மகாஜன சங்கம், முக்குளத்து மகாஜன சங்கம் அப்பத்தே உருவாகுது. அந்த முக்குளத்து மகாஜன சங்கத்தை தோன்றுவித்து பல ஆட்களை சேர்த்தார்கள். பல சமுதாய நம்முடைய பெரிய பெரிய தலைவர்களை சேர்க்கின்ற பொழுது வையப்ப நாயக்கர் சொன்னார், நாம் மட்டும் சேரக்கூடாது, நம்முடைய உழவு தொழிலை செய்கின்ற நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து விட்டோம். ஆனால் மதுரை மன்னர் திருமலை நாயக்கனுடைய ஆட்சியின் கீழே 72 பழைய பட்டுக்களாக பிரித்தார்களே, அதில் 60 பழைய பட்டுக்கள் ஜமீன்தாரிடத்திலே கம்பளத்து நாயக்கரிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார்களே, அந்த 60 ஜமீன்தாரையும் சேர்க்கின்றார். அன்னைக்கு ஜமீன்தாரை பூரா கூப்பிட்டாங்க. இன்னைக்கு ஜமீன்தார் போனா ஆமா இவரா வேலை செய்யறாருன்னு சொல்லுவாங்க. நானே சொல்றேன்னு வைங்க. ஆனா அன்னைக்கு எத்தனை ஜமீன்தார்களை சேர்த்தார்கள், ஏன் சேர்த்தார்கள்? இடையகோட்டை லட்சுமதியால் சுதந்திர போராட்ட வீரர், கழுத்துல சங்கிலி காலில் சங்கிலி, நிற்க முடியாது, உட்கார முடியாது, சிறை சென்றவர், அவரையும் சேர்த்தாங்க. எத்தனை ஜமீன்தார்களை சேர்த்தார்கள் தெரியுமா? மேலமுடி மன்னர் ஒட்டை வையப்ப நாயக்கர் தலைமையில இணைந்து செயல்பட்ட ஒரு எத்தனை ஜமீன்தார்கள்? முத்துராமலிங்க உடன் பயின்றவர் ஆயினால பொட்டிசெட்டுவடி ஜமீன்தார் வெள்ளைச்சாமி பாண்டியன், அப்புறம் இளைய வீரபாண்டியன் ஆசிரியர் அவரு ஜெகவீர பாண்டியன், கோடி ஜமீன்தார் TBS Rajapandiya Nayakkar, Sengurichi ஜமீன்தார் திருவேங்கடசாமி நாயக்கர், மருங்காபுரி ஜமீன்தார் லட்சுமி அம்மாள், ஆத்தாங்கரைப்பட்டி ஜமீன்தார் பெத்தண்ணல் பூபதி, தூத்துக்குடி வீரபொம்மு, வீரகிருஷ்ண பாண்டியர், வீர பராக்கிரம பாண்டியர், இப்படி இருக்கிற ஜமீன்தார்கள் எல்லாம் சேர்த்துத்தான் அந்த ஒரு மகாஜன சங்கத்தை நிறுவினார்கள் என்றால் ஜமீன்தார்கள் நியாயமானவர்கள் என்பதற்காக சேர்த்தார்கள். ஆனால் இன்னைக்கு அந்த ஜமீன்தாரின் வழியிலே தான் இன்றைய தினம் ராஜகுலத்தார் மாலக்கோயில் சங்கம் அங்கே உருவாகி இருக்கிறது. அது ஒரு தனிப்பட்ட நபருடைய சொத்தாக இருந்து அது மாலக்கோயில் என்கிற ரெக்கார்டிலே பதிவாகி அந்த ரெக்கார்டு தலைமைச் செயலகத்திலே இருக்கிறது. அந்த தலைமைச் செயலகத்தில் இருக்கின்ற பொழுது அங்கே ஒரு நம்மவர் வேலை பார்க்கிறார்.
சீனி குருசாமி வேலை பார்க்குறாரு. அவர் என்னங்கிறாரு, தலைமைச் செயலகத்தில் இந்த ரெக்கார்டு ஆவணங்களை பார்க்கும்போது ஆண்டிப்பட்டி ராஜகம்பளத்தார் மாலக்கோயில் இருக்கு. இதை பார்த்துட்டு என்னன்னா ரொம்ப சமுதாயமா இருக்குன்னு சொல்லி அவருடைய உறவுக்காரர் நம்ம பக்கத்துல சொக்கலிங்கபுரம் ஆவரம்பட்டி AS Shanmuga நாயகருக்கு தகவல் சொல்றாரு. என்னப்பா இப்படி சொல்றாங்க, இப்படி ரெக்கார்டு இருக்குங்க. அவரே அப்படியா அப்படின்னு அவரே அதற்கான வழக்குகளை தொடுப்பதற்காக சீனிகம்ப குருசாமி அவர் ஏற்பாடு பண்றார், சீனிகம்ப குருசாமி. ஆனால் பொருளாதாரம் அவரிடம் இல்லை. அப்ப.